THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய சினிமா செய்திகள் நிகழ்ச்சிகளில் மூன்று படங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மிக சிறப்பான இந்த மூன்று படங்களையும் தெரிந்து கொள்வோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். பறந்து போ அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தை இயக்குனர் ராம் அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தை செவன் சீஸ் மற்றும் செவன் ஹில்ஸ் என்ற இரண்டு நிறுவனங்கள் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஆர்ஆர் மியூசிக் பின்னணி இசை வந்து யுவன் சங்கர் ராஜா போட்டிருக்காரு. பாடல்களுக்கு இசையமைச்சிருக்கிறவர் வந்து சந்தோஷ் தயாநிதி அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இதனுடைய ஒளிப்பதிவாளர் என்.கே. ஏகாம்பரம் அவர்கள் மிக அற்புதமான முறையில் ஒளிப்பதிவு பண்ணிருக்காங்க. முழுக்க முழுக்க இது ஒரு நகைச்சுவை படம். இதில் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை படம்னோட யாராவது ஒரு நகைச்சுவை நடிகர் ஹீரோ வருவார் இல்லையா, அவர் தான் இதில் வந்து மிக்சி சிவா அவர் ஹீரோ நடிச்சிருக்காரு. அஞ்சலி நடிச்சிருக்காங்க. கிரேஸ் ஆண்டனி, மாஸ்டர் மிதுல் ராயன், அஜி வர்கீஸ், விஜய் யேசுதாஸ், தியா, ஸ்ரீ ராஜா ரவி ஆகிய பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. கதையை வந்து ஒரு புதிய களமாகவும் நகைச்சுவையாகவும் ராம் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்திற்கும் நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படமும் மாபெரும் வெற்றி அடையும் என்று கூறி, மாரீசன் சூப்பர் குட் பிலிம்ஸ் சார்பாக ஆர்பி சௌத்ரி அவர்கள் தயாரித்திருக்கும் 98வது படம். மாமன்னன் படத்திற்கு பிறகு பகத் பாசிலும் வடிவேலுவும் இணைந்து நடித்திருக்கும் படம் என்பதால் எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருப்பவர் we. Krishnamurthy அவர்கள். மலையாள இயக்குனர் சுதீஷ் சங்கர் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க. இந்த இசை அமைச்சிருக்கிறது வந்து யுவன் சங்கர் ராஜா. ஒளிப்பதிவு வந்து கலைச்செல்வன் சிவாஜி. இந்த படத்தில் பகத் பாசில், வடிவேலு தவிர விவேக் பிரசன்னா, ரேணுகா, சித்தாரா, கோவை சரளா, பி.எல். தேனப்பன் போன்ற பல நடிகர்கள் நடித்திருக்காங்க. பழைய படம் என்டிஆர் நடித்த மாயா பஜாருங்கிற படத்தில் ஆஹா இன்ப நிலாவினிலே என்ற ஒரு பாடல் வரும். அந்த பாடல் அப்படியே ரீமிக்ஸ் பண்ணி இந்த படத்தில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. படமும் வந்து ரோட் ஷோ டிராவல்ஸ் மாதிரி, அதாவது இரு கதாபாத்திரங்கள், வெவ்வேறு கதாபாத்திரங்களான வடிவேலும் பகத் பாசிலும் ரோடு டிராவல் பண்ணுற நேரத்தில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது தான் கதையோட கான்செப்ட். நல்ல அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. படமும் மிக சிறப்பாக உருவாகி இருக்கின்றது. இப்போ வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் படம் வெளியாக இருக்கின்றது. இந்த படத்துக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் இது வந்து ஒரு ரோட் டிராவல் கான்செப்டுங்கிறதாலையும் வடிவேலு பகத் பாசில் இணைந்திருக்கின்றார்கள் என்பதாலும் இந்த படம் வெற்றி பெறும். ஜனநாயகன் விஜயின் 69வது படம். அது மட்டும் இல்லாமல் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால இந்த படம் தான் அவருடைய கடைசி படம்னு அவரே அறிவிச்சிருக்கிறார். இந்த படத்தை வந்து கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் சார்பாக யகதீஷ் பழனிசாமியும் லோகித்தும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ஹெச் வினோத் அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். அனிருத் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்கிறாங்க. சத்யன் ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் வரலட்சுமி சரத்குமார், அப்புறம் மமிதா பைஜு, அப்புறம் பாபி தியோஸ், பிரியாமணி, கௌதம் மேனன், பிரகாஷ் ராஜ், நரேன் போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகன் அப்படிங்கிற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரசியல் தலைவராகவும் மக்களின் தலைவனாகவும் விஜய் இதில் நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி தான் எதிர்பார்க்கவும் படுகிறது. கதையாகப்பட்டது மிகவும் சஸ்பென்ஸாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் அற்புதமான ஒரு திரைப்படமாக உருவாகி இருக்கிறது. ஏன்னா கடைசி படம் விஜய்க்கு அது ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்து அவர் அரசியல்வாதியாக வேறு ஆயிட்டார். அவருடைய கூட்டம் அதிகமாகி போச்சு. அதனால் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்று அனைவராலும் கணிக்கப்படுகிறது. அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இந்த படம் வெற்றி அடையும். இதை விஜய் ரசிகர்கள் ஆரவாரமாக கொண்டாடுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.